அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய ஐந்தாவது அத்தியாயம் அல் மாயிதா எழுபத்தஞ்சாவது வசனத்துல ஒரு செய்தியை சொல்லுவான். அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பத்தியும், அஹ், கிறிஸ்தவர்கள் இயேசுன்னு சொல்றாங்களே, ஜீசஸ்ன்றாங்களே, அவங்கள பத்தி அவங்க தாயார் கன்னி மரியாள், அவங்க கன்னி மரியாள்ங்கிறது வந்து அவங்க கன்னி மரியம் தான், அவங்க பரிசுத்தமான தாய் அப்படிங்கிறத இஸ்லாமும் சொல்லுது. செய்தி அல்லாஹ் வந்து சொல்லும் போது அவரும் அவர் தாயாரும் உணவு உண்பவர்களாக இருந்தனர் அப்படிங்கிற செய்தியை சொல்லுவான். அப்ப உணவு உண்பவர்களாக இருந்தனர் சொல்லி சொல்லும் போது அதுல நமக்கு நல்லா விளங்குது. சொல்லிட்டு அல்லாஹ் திரும்ப கீழே சொல்லுவான், அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக சான்றுகளை நாம் தெளிவுபடுத்துகிறோம் அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். சிந்திக்கணுன்றதுக்காக தான் அல்லாஹ் அந்த வசனத்தை கொடுக்குறான். அப்படின்னா அவங்க சாப்பிடுறதை ஏன் எல்லாம் குறிப்பிட்டு சொல்லணும்? மனிதனுக்கு பலகீனமானவங்க தான் சாப்பிட முடியும். கடவுள் தன்மை வந்து பலகீனங்களுக்கு அப்பாற்பட்டது. அவன் ஒரு இறைவன், அவன் எந்த தேவையற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு மனைவி இல்லை, மக்கள் இல்லை, பலகீனங்கள் இல்லை, மலஜல உபாதைகள் இல்லை. இப்படி பலகீனங்களுக்கு அப்பாற்பட்டவன் ஏக இறைவன். ஆனா இங்கே வரும் அவர் தாயாரும் உணவு உண்பவர்களாக இருந்தனர் அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்க வந்து பலகீனங்களுக்கு உள்ளானவங்க தான். அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பலகீனம் இருக்கு அத்தனை இருக்கும். இறைவன் மட்டும்தான் எந்த தேவையும் இல்லாதவன், அவன்தான் இறைவன் அப்படிங்கிற செய்தியை சொல்லிட்டு எப்படி அல்லாஹ் சான்றுகளை தெளிவுபடுத்துறோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அங்க கீழே குறிப்பிட்டு சொல்லுவான். நாம சிந்திக்கிறதுக்காக தான் அல்லாஹ் அந்த செய்தியை பதிவு செய்யறான். இன்ஷா அல்லாஹ் சிந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.